கனியம்மா கும்மா அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயங்களை வந்து எழுதி இப்போ வந்து Viyana வந்து பயங்கரமாக மாட்டிக்கிட்டாங்க. ஸோ Viyana வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டூடெண்ட் ரோலில் வந்து கண்டினியூவாக வந்து ஏதாவது ஒன்று பண்ணி பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க ஸ்டாஃப்ஸ்க்கு, வார்டனுக்கு எல்லாருக்குமே, நம்ம குட்டி வார்டனை தவிர. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எல்லாருமே ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது இவங்க வெளியே போய் போர்டில் வந்து ஒரு சில விஷயங்கள் எழுதுனாங்க. அந்த விஷயங்களை வந்து இப்போது பிரின்சிபல் அண்ட் கனி எல்லாருமே பார்த்து செமையாக காண்டாயிட்டாங்க. பார்வதி, அதுக்கப்புறம் அமித் எல்லாருமே. ஸோ இப்போ அப்படி அவங்க என்ன அந்த போர்டில் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது தான். ஸோ அதில் வந்து I hate Tamil அம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா இப்போ வந்து அவங்களுக்கு மேக்கப் வந்து போட சொன்னாங்க. ஏன்னா அவங்க வந்து கிளாஸில் சரியாக இருக்காதனால வந்து அவங்களுக்கு மேக்கப் போட சொன்னாங்க. விக்ரம் வந்து அந்த மேக்கப்பை வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ஜோக்கர் மாதிரி வந்து போட்டு விட்டாங்க. அதனால் வந்து ஐ ஹேட் தமிழ் அம்மா அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தர்மலிங்கம் குருமலிங்கம் அப்படின்னு போட்டு, அதுக்கப்புறம் தர்மலிங்கத்துக்கு அப்படியே ஒரு ஆரோ மார்க் மாதிரி வந்து போட்டு this sir always behind Vasanthi அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க எப்பயுமே பார்வதி பின்னாடி தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டு, அதுக்கப்புறம் ஐ ஹேட் இங்கிலீஷ் சார் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தர்மலிங்கத்துக்கு கீழே வந்து ஒரு ஆரோ மார்க் போட்டு டர்ரு பொயிரு ஏதோ எம்யூஆர்யூன்னு போட்டிருக்காங்க. அது என்னன்னு தெரில. அவங்க வந்து ஐ கிடையாது, அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அப்படின்னு டர்ரு புர்ரு பொர்ருன்னு ஏதோ எழுதி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழம்மா கீழே வந்து பார்த்திங்கன்னா கனியம்மா கும்மா அப்படின்னு எழுதி வச்சுருக்காங்க. இப்போ அந்த ஒரு வார்த்தையை வந்து பிடிச்சிட்டு எப்படி ஒரு தமிழ் டீச்சரை வந்து நீங்கள் தமிழம்மா கும்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி Prajean வந்து வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. எல்லா தப்பையும் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் மூஞ்சி எப்படி சோகமாக வச்சுப்பீங்க. இப்போ நீங்கள் எழுதின தப்பு எல்லாத்தையுமே வந்து ஒரு லெட்டரில் எழுதி கொடுத்துட்டு இதை நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒரு அக்செப்டன்ஸ் லெட்டர் எழுதி கொடுங்க இப்போ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks வாட்சிங். பை.